Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இந்த வீட்டில் உன்னால் எங்கள் ரெண்டு பேருக்கு பிரச்சனை வருது. முதிர்ந்தவர்கள் அப்படின்னா அனுபவத்தில் முதிர்ந்தவங்களா இருக்காங்களா?
எனக்கு இந்த வீட்டுக்குள்ள சாவி கொத்து தான் அதிகாரம், இந்த வீட்டோட சமையல் அறை தான் என்னோட அதிகாரம். மாமனாருக்கும் மாப்பிள்ளைக்கும் இந்த பிரச்சனை கிடையாது. கேட்டால் ஆண்கள் நல்லவர்கள்னு சொல்லிடுவீங்க.
ஆனால் பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், பெரியவங்களை அனுசரித்து போன்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
ரிவர்ஸில் தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. நாம் இவ்வளவு தவறு செஞ்சுருந்தாலும் நம்மளை வந்து அனுசரித்தாங்களே.
இருக்கும்போது தெரியாது.
இருக்கும்போது தெரியாது, வாய்ப்பே இல்லை. பெரும்பாலான முதியவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை இருக்கும்போதே அந்த மரியாதை கிடைக்கணும்.
இருக்கும்போது கிடைக்கலங்கிறப்ப என்ன அர்த்தம் இருக்குது?
அப்படியே ரிவர்ஸில் போவோம். நம்ம கொடுத்தோமா?
இன்செக்யூர் ஃபீல்னா உனக்கு வீடு எங்கே இருக்குது? அப்போ இந்த அதிகாரத்தை விட்டு கொடுக்கும்பொழுது இவளுக்கு ஒரு ஆங்காரம் வருது. நான் இத்தனை நாளாக இந்த வீட்டில் இருந்தேன், என் கையில் இருந்துச்சு இந்த வீடு, நீ யார் என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறதுக்கு? மாமியார் கையில் வீடு போயிடுச்சுன்னா நாளைக்கு மாமியாரும் புருஷனும் சேர்ந்துட்டு என்ன என்ன பண்ணுவான், எனக்கு ஏது வீடு?
கணவராக இருக்கிற கேரக்டர் இருக்குல்ல, அவர் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, அது என்ன செய்யறது?
அவர் எதுக்கு இதில் எழுதுறீங்க? அவர் பாட்டுக்கு பாவம் செவனேன்னு இருக்காரு. அந்த அம்மாவுக்கு ஒரு கணவர் இருப்பார்ல, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அவரும் அமைதியாக இருந்திருக்கு.
அவர்
நம்மளோட சமூகம் என்ன சொல்லுது? தீட்டு கோயிலுக்கு போகாத, தீட்டு செடியை தொடாத, தீட்டு அதை பண்ணாத அப்படிங்கிறப்ப ஒடுக்கப்படுறான்.
அப்போ என்கிட்ட அனுபவம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, சமுதாயத்துக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? இந்த சிந்தனைகள் இருக்கிறவங்க எங்கே போகிறாங்க? எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, கொஞ்சம் அமைதியாக இருப்போம்.
அமைதியாக இருக்க முடியுமா? Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இப்போ கடந்த வாரம் ஒரு செய்தியை நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருக்கலாம். மாமியாருக்கு முதியோர் இல்லத்தில் போய் பணம் கட்டிட்டு வந்துடுறாங்க மருமகள். போக மனசு இல்லை மாமியாருக்கு. உடனே மருமகளுக்கு கோபம் வருது, போட்டு அவங்கள தாக்குறாங்க, கடுமையாக தாக்குறாங்க. பையனும் வேறு வழி இல்லாமல் அப்படியே ஒதுங்கி நிற்கிறார். இது ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் நேற்று டிவிலெல்லாம் ஒன்று ஓடிச்சு, மாமியாருக்கும் மருமகளுக்கும் தகராறு. அந்த வயலில் போட்டு கட்டி பிடிச்சி பெரல்றாங்க, தலைமுடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு. கணவர் வந்து அப்படியே தயங்கி நிற்கிறார். கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கிட்டக்கு வந்து தயங்கி தயங்கி அவங்கள வந்து விலக்கி விட்றார். எல்லார் வீட்லேயும் சண்டை நடக்கும், மன வருத்தங்கள் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு உக்கிரமாக போகுது. அது எந்த மாதிரியான மனநிலை? இதில் யார் ஒதுங்கி போகிறது, அனுசரித்து போகிறது, எப்படி இந்த நிகழ்வை தடுக்கிறது, இந்த மாதிரி கேள்விகள்லாம் பலது எழுதுது. இது தொடர்பாக நம்மள்கிட்ட பேச வந்திருக்கிறாங்க மனநல ஆலோசகர், உங்களுக்கு தெரிஞ்சவர் தான், நல்ல அறிமுகமானவங்க ஜெய்சன் சார் அவர்கள். அதுமாதிரி வயதானவங்களுக்கு வந்து உணவுலேயும் சில கட்டுப்பாடுகள் தேவை, அதை பற்றி நம்மகிட்ட பேச வந்திருக்காங்க. நம்ம வாசகங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், உணவு நல ஆலோசகர் கிருத்தியாத்தரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நான் சொன்னது தான், இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லா டிவிலையும் இதை போட்டாங்க, அந்த மாமியாரை வந்து மருமகளை கடுமையாக தாக்குறத. அந்த மாமியாருக்கு விருப்பம் இல்லை அங்கே போக, மகன் கூடயே இருக்கணும்னு ஆசை. இன்னும் பணம் கட்டிட்டு வந்தால் போக மாட்டேங்கிறியான்னு போட்டு அடித்து தாக்குது அந்த அம்மா மருமகள். மகனாலையும் ஒன்றும் பிரிக்க முடியல.
ஆங்கிலத்தில் மெட்டா மெசேஜ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு செய்திக்கு பின்னால் இருக்கிற செய்தி.
இப்போது நீ வந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுன்னு பணத்தை கட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா செய்தி என்ன? அது செய்தி. இதுக்கு பின்னாடி இருக்கிற செய்தி, இந்த வீட்டில் உன்னால் எங்கள் ரெண்டு பேருக்கு பிரச்சனை வருது, அதுதானே செய்தி.
ம்.
அந்த செய்தினால் தானே இங்கே இருக்காத போயிடு அப்படின்னு ஒரு பார்வை வருது. இப்போ அந்த அம்மா வந்து நான் அங்கே போக விரும்பலை அப்படின்னு சொல்கிறது வந்து மகனோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற செய்தி வந்து அங்கே நான் வந்து தனிமையை உணர்வேன், அதுதான் வந்து பின்னாடி இருக்கிற செய்தி. அதான் இப்போ பிரச்சனை என்னென்னா, இங்கே இருந்தால் உனக்கு தனிமை இல்லை, ஆனால் எங்களுக்கு பிரச்சனை. அங்கே போனால் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், உனக்கு தனிமை. இந்த இதுக்கு இடையில தான் இந்த பிரச்சனை வந்து நடக்குது. இப்போ யார் வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கா, ஃபஸ்ட் ஆக்ஷன் யாருது அப்படின்னா, இங்கே இருக்கிறப்போ சரியாக வரல பெரியவங்க அப்படின்றதுலேருந்து தான் இது அடுத்த ஸ்டெப்புக்கு போகுது. இப்போ இன்றைக்கி தேவை பெரியவங்களுக்கு அப்படின்றது, முதல்ல இந்த பெரியவங்க, வயதானவங்க, முதிர்ந்தவங்கன்னு சொல்கிறோம்ல, யார் இவங்க? இவங்க என்ன? நீங்கள் அந்த வயதானவங்கன்றவங்களை எதை வச்சு வரையறுக்கிறீங்க?
ஒரு குடும்பத்துக்கு மாமியார் ஆகிட்டாங்க, மாமனார் ஆகிட்டார், பொசிஷன் அந்த அளவுக்கு போயிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்க வயதானவங்களாக தெரியுது.
பொசிஷன். சரி சரி. ஒரு மனநல ஆலோசகராக நான் என்ன யோசிப்பேன்னா, வயதாலேயோ பொசிஷனாலேயோ முதிர்ந்தவர்கள் ஆகிறதுன்றது இல்லை, அது இயல்பாக நடக்கிறது. வயது நீங்கள் எப்படி இருந்தாலும் வயது ஒரு வருடம் கூடிக்கிட்டே போகும். நீங்கள் எப்படியா இருந்தாலும் மகனுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், நீங்கள் வந்து மாமியார் ஆவீங்க, பாட்டி ஆவீங்க, இப்போ அதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு இங்கே சம்மந்தம் இல்லை. நாம் இங்கே வேறு ஒன்று பேசுகிறோம். முதிர்ந்தவர்கள் அப்படின்னா அனுபவத்தில் முதிர்ந்தவங்களாக இருக்காங்களா?
ம்.
அனுபவத்தில் முதிர்ந்தவங்களாக இருந்தால் இவங்களால் வந்து இந்த இடத்துல எப்படி வாழ முடியுன்ற அனுபவத்தை அவங்க பெற்றிருப்பாங்க. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இது என் கண்ட்ரோலில் இல்லை, இது என்னோடய பையன் கண்ட்ரோலுக்கு போய் ஆகணும். பையன்கிட்ட இருந்து இது மருமகளுக்கு போகும், அப்புறம் மெதுவாக பேர பிள்ளைங்களுக்கு போகுன்ற அந்த புரிதல் இருந்தால் முதல்ல இங்கே பிரச்சனை வராது. இங்கே பிரச்சனை வரலைன்னா அவங்க ஏன் போய் பணம் கட்டுறாங்க? ஆனால் பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், பெரியவங்களை அனுசரித்து போகணும்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
ரிவர்ஸில் தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. நமக்கு அது எப்படி நாம் எப்படியெல்லாம் வகுக்கிறோன்னு தெரியல. அனுபவம் இல்லாதவங்க அனுபவம் உள்ளவங்களை அனுசரித்து போகணுன்னு சொல்கிறது
இல்லை, நீங்கள் சொல்கிறதும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. பெரியவங்க சின்ன பசங்களை அனுசரித்து போங்க.
இல்லை, அது கொஞ்சம் அறிவுபூர்வமாகவே பார்த்துருவோம். இங்கே அனுபவம் இல்லாதவங்க அனுபவம் உள்ளவங்களை அனுசரித்து போகிறதுக்கும், அனுபவம் உள்ளவங்க அனுபவம் இல்லாதவங்களை அனுசரித்து எது வந்து இயல்பானது?
நீங்கள் சொல்கிறது அனுபவம் உள்ளவங்க அனுசரித்து போகிறது நல்லது.
அனுபவம் உள்ள, அதனால் அதுக்கு பேர் தானே அனுபவமே.
ஆ.
இதை அனுசரிக்கணுன்றதுக்கு தானே அனுபவமே. ஸோ இதை அனுசரித்து போகிறதுல தான் அந்த அனுபவம் வந்து அழகாகுது இன்னும்.
ம்.
அதாவது அது எப்போ புரியும்னா, அவங்களுடைய மறைவுக்கு பிறகு அவங்களோட இறப்புக்கு பிறகு நாம் இவ்வளவு தவறு செஞ்சுருந்தாலும் நம்மளை வந்து அனுசரித்தாங்களே அப்படின்ற அனுபவம் இவங்களுக்கு வர ஆரம்பிக்கும்.
இருக்கும்போது தெரியாது.
இருக்கும்போது தெரியாது, வாய்ப்பே இல்லை. பெரும்பாலான
ஆனால் முதியவர்கள்
முதியவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை இருக்கும்போதே அந்த மரியாதை கிடைக்கணுன்றது அதெல்லாம் கிடைக்காது. இப்போ அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸில் போவோம்.
இருக்கும்போது கிடைக்கலங்கிறப்ப என்ன அர்த்தம் இருக்குது?
அப்படியே ரிவர்ஸில் போவோம். நம்ம கொடுத்தோமா? இப்போ பெரியவங்களாக இருக்கவங்க அவங்களோட பெரியவங்களுக்கு இருக்கும்போதே கொடுத்தாங்களா? ஒன்று ரெண்டு பேர் கொடுத்தேன்னுவாங்க, அது அவங்கள கேட்கணும். இப்போ இவங்களும் தான் சொல்லுவாங்க, எங்கள் மாமியார் நல்லா பார்த்துக்கிட்டேன்னு தான் சொல்லுவாங்க. சார், இதில் வந்து ரொம்ப காமன் சென்ஸ். நம்ம இப்போ நாம் பேசுகிறது வந்து கொஞ்சம் பெரியவங்களுக்கு எதிராகவும் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு சார்பாகவும் பேசுகிற மாதிரி தெரியும். ஆனால் நம்ம இப்போ பேசுகிறது 20 வருஷம் கழித்து இப்போ இருக்கிற தலைமுறைக்கும் அதே ரூல்ஸ் தானே பொருந்தும்.
அந்த இடத்துல கணவராக இருக்கிற கேரக்டர் இருக்குல்ல, அவர் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, அது என்ன செய்யுது?
அவர் எதுக்கு இதில் எழுதுறீங்க? அவர் பாட்டுக்கு பாவம் செவனேன்னு இருக்காரு. இருந்தாலும் அவருக்கும் சொல்கிறேன், இப்போது அவருக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு கணவர் இருப்பார்ல, அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு?
ஆமாம், அவரும் அமைதியாக இருந்திருப்பார்.
அவரும் வேடிக்கை தானே பார்க்க. நான் அப்படி சொல்ல வரல, இந்த தன்னுடைய மகனை விட தன்னுடைய கணவருக்கு அனுபவம் அதிகமாக இல்லையா?
அதிகம்தான்.
அந்த இடத்துல இருந்து தான் ரியாக்ஷன் வரணும். சார், ஒரு வலிமையான நாடு சாதாரண நாட்டை தாக்குனா நம்ம என்ன சொல்கிறோம்? அவன் என்னடா பண்ணுவான், நீ தாண்டா அப்படின்னு அங்கே தான் போகிறோம். பணம் நிறையா வச்சுருக்கிறவர் ஒரு ஏழையை வந்து ஏதோ வஞ்சகம் பண்ணால் நம்ம என்ன பண்ணுறோம்? அவன் ஒன்றும் இல்லாதவன், நீ பொறுத்து போன்னு சொல்கிறோம். உங்கள்கிட்ட என்ன பிரச்சனை? இப்போ இந்த பணம் உனக்கு வரலன்னா அதனால் என்ன ஆகிட போகுது? ஆனால் அவனுக்கு எல்லாமே அதுதான் அப்படின்றோம். இதை வந்து மற்ற விஷயங்களில் நம்ம கரெக்டாக கொண்டு வந்துடுறோம். ஆனால் அனுபவத்தில் மட்டும் ஏன் வந்து ரிவர்ஸில் போகிறோம்? ஏன்னா இயலாமைன்னு ஒரு காரணத்தை சொல்கிறோம். முதியவர்கள் இயலாமை, முடியாமல் போயிடுது அப்படின்றோம். முடியாமல் போகிறதுன்றது உண்மையாக இருந்தால் இந்த மருமகள் வந்து அனுப்பாது. முடியும் இருக்குது, அதை உடம்பு முடியாமல் கூட இருக்கலாம், ஆனால் அந்த அனுபவம் இருக்குல்ல, அது சும்மா இருக்காது. ஏதோ ஒரு பட்டிமன்றத்தில் வந்து நம்ம சுகி சிவம் சொல்லுவார், ஒரு வீடு, அதில் வந்து அம்மா அப்பா பாட்டி தாத்தா பேத்தி 2 பேர் இருக்காங்க. ஸ்மார்ட் ஃபோன் வந்து சவுண்டு வருது, பேத்தி ஓடி வந்து எடுக்குது, பேசுது, நடந்துக்கிட்டே பேசுது, சிரிக்குது, போகுது வருது, எல்லாம் பண்ணுது, வச்சிருது. வச்சுட்டு போக போகிறப்ப இந்த பாட்டி, இதை உட்காந்து கவனிச்சிருக்கிற பாட்டி, அது யார் அப்படின்னு கேட்குது. இது நியாயமானது தானே?
எழுத்தாளர் பேசுனது யாரு?
யார் உங்கள்கிட்ட யாரோ பேசுனாங்களே யார் அப்படின்னு கேட்குது. இது நியாயம் தானே? சுகீசிவன் என்ன சொல்லுவார்? அது யாராக இருந்தால் உனக்கு என்னன்றாரு.
அங்கேருந்து ஆரம்பிக்குது இது. அது யாராக இருந்தால் உனக்கு என்ன, வாழ்க்கை அடுத்த தளத்துக்கு போயாச்சு, இனி உனக்கு ஃபோன் கால் வராது.
பாதை மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக கேட்கலாம்.
அது பாதை மாறிடக்கூடாதுன்னு நீ கேட்குற துணியிலேருந்தே பாதை மாறிடுச்சுன்றதுல போகுது. அது நீ கேட்குற
அப்போ கேட்குற விதம் சரியில்லை.
அங்கே தான் அனுபவம் வருது. அம்மா, மனிதர்களை வந்து 4 விதமாக பிரிச்சுக்கோ. நல்லவர்கள், கெட்டவர்கள், நல்லவர் மாதிரி நடித்து கெடுப்பவர்கள், நல்லவர்கள், கெட்டவர்கள், என்னவா வேணாலும் இருக்கிறவங்க. இப்படி பிரிச்சுக்கோ. இதில் உனக்கு நீ பழகிற ஆட்களை பார்த்துக்கோன்னு பிரிதொரு சமயத்தில் சொல்ல முடியாதா? இந்த பாட்டியால்
அந்த சம்பவத்தை அப்படியே வச்சுட்டு மறுநாளோ அடுத்த நாளோ வாய்ப்பு இருக்கிற நேரத்தில்
சொல்ல முடியாதா? இங்கே தானே இருக்க போகிறீங்க, இவங்க கூட தான் ஏதாவது ஆகிட போகுதுன்றது இப்போ அடுத்தது ஒரு 5 நிமிஷத்துலேயே ஆக போகுது.
இதுதான் ஒரு தொந்தரவாக மாறுது.
இவ்வளவு தான். இப்போ நான் பேசினது வந்து அனுபவம். இந்த அனுபவத்தை அந்த வார்த்தைகளில் கலந்து கொடுக்க முடிஞ்சிருச்சுன்னா அந்த இளைய தலைமுறை அதை கொஞ்சம் யோசிக்கும், கொஞ்சம் யோசிக்கும். எடுத்தே ஆகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, ஆனால் யோசிக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், யார் ஃபோனில் அப்படின்னா யாராக இருந்தால் உனக்கு என்ன, அங்கேருந்து வரும். இப்போ என்ன நாம் ஆரம்பித்து வச்சுட்டோம், ஈகோ கிளாஷை வந்து ஆரம்பிக்கிறோம். அப்போ இங்கே எங்கே அனுபவம்? அந்த பொண்ணு வந்து யாராக இருந்தால் ஃபோனில் உனக்கு என்னன்னு கேட்குறது இருக்குல்ல, அது அனுபவம் அற்ற தன்மை. என்ன ஏன் கேள்வி, அனுபவம் உள்ளதே என்ன கேட்குதுன்ற. அதனால் இங்கேருந்து தான் இது வரணும். பெரியவங்களை பார்த்துக்கணும். பெரியவங்களை பார்த்துக்கணுன்றது மனிதாபிமான அடிப்படையில் அது ஓகே. உடல் தளர்ந்துருக்கும், கஷ்டப்படுவாங்க வயதானவங்க. இப்போ நான் எனக்கு வயது ஆனதுக்கு பிற்பாடு நானும் தானே எதிர்பார்ப்பேன், என்னை பார்த்துக்கணும் போகணும்னு. அந்த எதிர்பார்க்கறதுக்கு உள்ள உரிமை மாதிரி என்னுடைய அனுபவத்தை கொடுக்குற தன்மை விதத்தையும் நான் கொஞ்சம் மாற்றிக்கணும்ல. நான் அதை மாற்றிக்க மாட்டேன், நான் அப்படியே தான் இருப்பேன். ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ பார்த்துக்கணும் அப்படின்றது இருக்கிறதுலே பெரிய அப்யூஸாக இருக்குது அது.
நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? உடல் தளர்வு அடைஞ்சிட்டாங்க, இவங்களால் இனிமேல் லாபம் இல்லை அப்படிங்கிற கட்டத்தில் தான் மரியாதை குறையுதா அங்கே முதியோர்களுக்கு? இல்லை எந்த நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இதை பெரும்பாலும் பெண்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இன்செக்யூரிட்டி எங்கேருந்து வருது? ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு பெண் ஜெண்டராக நீங்கள் எடுக்கும்பொழுது ஒரு ஆண் வளர்ப்பு வேறு, பெண் வளர்ப்பு வேறு. பெண்ணை திருமணம் கட்டி கொடுத்துட்டிங்கன்னா நீ வேறு வீட்டுக்கு போகிற, இந்த வேறு வீட்டுக்கு போகும்போதே அந்த உளவியல் பிரச்சனை வந்துடுது. இப்போ உன்னோட வீடு அப்படிங்கிறது நீங்கள் பிறந்த வீட்டுக்கு போக முடியாது, உனக்குன்னு வீடு கிடையாது. பரம்பரையிலே போய் பண்ணிங்கன்னா ஆம்பளைங்களுக்கு தான் நம்ம பரம்பரை வீடு அப்படிம்பாங்க, பெண்களுக்கு வந்து வீடு கிடையாது. இங்கேயே என்ன ஆயிடுது அப்படிங்கிறப்ப அந்த வீடு தான் உங்களுக்கு அதிகாரம், வேலையும் கிடையாது. குழந்தை பிறந்துடுச்சுன்னா பெரும்பாலும் பெண்களுக்கு வேலை இருக்காது. பெரும்பாலும் பெண்கள் வந்து இந்த காலத்தை கொஞ்சம் கொஞ்சம் பேரை விட்டு பிரெட் வின்னராக இருக்க மாட்டாங்க. அப்போ இவங்க ஆண் சார்ந்த வாழ்க்கையை தான் வாழ்கிறாங்க.
ஆண் சார்ந்த வாழ்க்கையில் என்ன அப்படின்னா, போகிறப்ப என்ன சொல்லித்தரோம்? எப்படியாவது புருஷனை பிடிச்சி வச்சுக்க, எப்படியாவது கைக்குள்ளே போட்டுக்க, அவன் மருமக வந்தோடனே மருமக கையில் எல்லாத்தையும் கொடுத்துடாத, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, அவன் உன்னை வெளில துரத்திடுவா.
ம்.
அப்படிங்கும்போது இவர்களுக்கான சொந்தமான ஒரு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி கிடையாது. பெண்களுக்கு யாருக்குமே ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி கிடையாது. இப்போ நான் ஜெண்டர் ட்ரைனிங் எடுக்கிறப்ப கூட சொல்லுவேன், புருஷன் வீடுன்னு இருக்குது, அம்மா வீடுன்னு இருக்குது, உனக்கு ஏது வீடு?
நீங்கள் சொல்கிறது சரிதான்.
அப்போ அந்த இன்செக்யூரிட்டியில் என்னென்னா, எனக்கு ஒரு வீடு வேணும், எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே சாவி கொத்து தான் அதிகாரம், இந்த வீட்டோட சமையலறை தான் என்னோட அதிகாரம். அப்படிங்கும்பொழுது தான் மாமனாருக்கும் மாப்பிள்ளைக்கும் இந்த பிரச்சனை கிடையாது. கேட்டால் ஆண்கள் நல்லவர்கள்னு சொல்லிடுவீங்க. ஆனால் ஆண்களால் ஒரு அன்பெய்டு ஒர்க்கை நாள் ஃபுல்லாக செஞ்சிட்ருக்கோம், எங்களுக்கு சம்பளமும் கிடையாது, உரிமை தொகை கொடுத்தா கூட பொம்பளைங்க சும்மா இருக்கிற பொம்பளைங்களுக்கு உரிமை தொகைன்னு சொல்லுவீங்க. காலையில் சாணி தெளிக்கிறதுக்கு இன்றைக்கி 1500 ரூபா கொடுத்தா தான் சாணி தெளிப்பாங்க. காலையிலேருந்து எங்கள் பாட்டியை பார்த்துக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா மாதம் 30,000 ரூபா இல்லாமல் ஒரு வயசானவங்களை என்னால் பார்த்துக்க முடியாது. அப்படிங்கிறப்ப கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்கிற வேலைக்கு மினிமம் 50,000 ரூபா கொடுக்கும். ஆணுக்கு அன்பெய்டு ஒர்க்குன்னு ஒன்று கிடையவே கிடையாது. அவன் பூஜை செய்வான். எங்கே செய்வான்? எங்கே செய்வான்? பூஜை எங்கே செய்வான்? கோயிலில் செய்வான். காசு இல்லாமல் ஆண்கள் எந்த வேலையும் பார்க்க, சமைப்பான், டாய்லெட் கழுவாங்க, க்ளீன் பண்ணுவாங்க, பாத்திரம் கழுவாங்க, இஸ்திரி பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. எங்கே செய்வாங்க? காசு இருந்தால். பொருளாதார அடிப்படையில் ஆணும் சுரண்டல் அடிப்படையில் பெண்ணும் இருக்கும்பொழுது மாமியார் மருமகள் அப்படிங்கிற அந்த இன்செக்யூரிட்டி
இல்லை, அந்த ஆணும் வந்து செய்கிறது வந்து வெளியில் செஞ்சால் காசுக்காக செய்கிறாங்க, வீட்டுக்குள்ளே செய்யும்போது வீட்டுக்கு தானே செய்கிறாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன். ஆண் சமநிலை வீட்லேயும் இருக்கணும், பெண் சமநிலை வெளியிலையும் இருக்கும்பொழுது இந்த மாமியார் மருமகள்ங்கிற அதிகார சிக்கல்கள் குறையக்கூடிய வாய்ப்பு அதிகம். டொமஸ்டிக் அப்யூஸே குறையும். ஏன்னா ஆணில் வீட்டில் வேலை செய்வாங்க. ஏன் நிறைய கவுன்சிலிங்கே தவிர்க்கப்படும். ஏன்னா வீட்டில் வந்து பொண்ணு வீட்டில் வேலை செஞ்சுட்டு வீட்லேயும் வந்து வேலை செய்யறனால தானே இவ்வளோ ஸ்ட்ரெஸ் அந்த பெண்களுக்கு. ஏன் ஆண் குடிக்கிறான், பெண்கள் ஏன் அதிகம் குடிக்கிறது இல்லை? ஏன் அப்படின்னா நீ ஒரு ஆண், நீ என்ன வேணால் பண்ணலாம், 5 மணிக்கு மேலே வரலாம், பெண்ணுக்கு தான் எல்லா கட்டுப்பாடும் அப்படின்னு நம்ம பெண்கள் ஆண்கள் வளர்ப்பு முறை தான் இந்த மாமியார் மருமகள் பிரச்சனைக்கே ஆதி. இன்செக்யூர்டு ஃபீல். இன்செக்யூர்டு ஃபீல்னா உனக்கு வீடு எங்கே இருக்குது? அப்போ இந்த அதிகாரத்தை விட்டு கொடுக்கும்பொழுது இவளுக்கு ஒரு ஆங்காரம் வருது, நான் இத்தனை நாளாக இந்த வீட்டில் இருந்தேன், என் கையில் இருந்துச்சு இந்த வீடு, நீ யார் என்னை வீட்டை விட்டு போக சொல்கிறதுக்கு அப்படின்னு இவளுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வருது. இவளுக்கு மாமியார் கையில் வீடு போயிடுச்சுன்னா நாளைக்கு மாமியாரும் புருஷனும் சேர்ந்துட்டு என்ன என்ன பண்ணுவான், எனக்கு ஏது வீடு அப்படின்னு ஆழமான, வெளியில் தெரியாது இது, ஆழமான பெண்களுக்கான இன்செக்யூர்ட் ஃபீலிங்கில் தான் இந்த ஆண்களை பிடித்து வைத்து கொள்வது அப்படின்னு. இவங்களுக்கு ஒரு பணம் இருந்து, இவங்களுக்கு ஒரு வீடு இருந்ததுன்னா, இவங்களுக்கு ஒரு சுதந்திரமான வேலை இருந்தது அப்படின்னா, இந்த குழந்தைகளை, ஆண் குழந்தைகளை பிடிச்சு வச்சுக்கிறது, ஆண் குழந்தைக்கு ஆசைப்படுறது, பெண் குழந்தையை கருவிலேயே அழிக்கிறது, இது எல்லாமே நம்மளோட குடும்ப கட்டமைப்பில் வரக்கூடிய ஜெண்டர் இஷ்யூஸ். இந்த ஜெண்டர் இஷ்யூவை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னா நம்ம குடும்ப அமைப்பில் தான் திருந்தணும். அப்படின்னா ஆணும் பெண்ணும் வீட்டிலையும் சமம், வெளியிலையும் சமம். வெளியில் ஆணுக்கு 8 மணிக்கு வரத்துக்கு ரைட் இருக்கா, பெண்ணுக்கும் 8 மணிக்கு வரத்துக்கு ரைட் இருக்குது. ஆண் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறான்னா பெண்ணும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம்.
இப்போ நீ நடைமுறையில் இந்த மாதிரிலாம் சிக்கல் இருக்குது, அதுக்கு தீர்வணும்னா பெண்களுக்கு சம வாய்ப்பு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ம்
இப்போ டெய்லி இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது இல்லை, அது தவிர்க்கிறதுக்கு என்ன தான் செய்யணும்?
ம் இதுதான் குழந்தையில வளர்க்குறப்பயே நீ ஆண் நீ பெண் அப்படின்னு ஒரு ஆண் அப்படிங்கிற அடையாளப்படுறது ஒரு பிறப்புறுப்பின் மேல் தான், ஒரு பெண் பிறப்புறுப்பில். அதுக்கு மேலே அதில் ஒன்றும் கிடையாது. வீட்டு வேலை 2 பேரும் செய்யலாம், சொத்து 2 பேருக்கும் உண்டு, 2 பேரும் சம்பாதிக்கிற உரிமை 2 பேருக்கும் உண்டு அப்படிங்கிறது நிரந்தர தீர்வாக சொல்கிறேன். இப்போ சார் சொல்கிறது வந்து மனநல ஆலோசக தீர்வு. அது ஒரு ஆலோசனைக்கு வராங்க, அது சொல்கிறேன். நான் நிரந்தரமாக குடும்ப கட்டமைப்பில் நாம் திருத்திக் கொள்ள வேண்டிய சோஷியல் வெல்ஃபேர் அப்படின்னு சொல்கிறோம். சொசைட்டிக்கெல்லாம் நம்ம எப்படி மாறக்கூடாது அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கி பெண்கள் சம்பாதிக்க வந்துட்டாங்க, வேலைக்கு வந்துட்டாங்க, ஏன் இவ்வளோ டைவர்ஸ், ஏன் இவ்வளோ சிக்கல்கள் குடும்ப அமைப்பில்? இத்தனை நாள் எத்தனை கவுன்சிலர், தெருக்கு ஒரு கவுன்சிலர் ஏன் தேவைப்படுறாங்க? ஏனென்றால் நம் சமூக அமைப்பில், அதுவும் இந்திய சமூக அமைப்பில் இல்லை சமத்துவமின்மை. அப்போ ஆணும் பெண்ணும் சமம்னு இன்னைக்கு நம்ம, நான் என்ன சொல்கிறேன், மாமியார்லாம் உற்று இன்னைக்கு நீ வளர்க்க ஆரம்பி. மாதவிடாயின்னு பெண்ணை தீட்டுங்காத. நம்மளோட சமூகம் என்ன சொல்லுது? தீட்டு கோயிலுக்கு போகாத, தீட்டு செடியை தொடாத, தீட்டு அதை பண்ணாத அப்படிங்கிறப்ப அவள் ஒடுக்கப்படுறான். அப்போ தான் அந்த இன்செக்யூர்டு ஃபீல் வருது அவளுக்கு. எதையாவது பிடிச்சி தொங்கிட்டு ஆணை போட்டு பாடாப்படுத்தி நேகிங் பண்ணி அவன் எனக்கானவன் எனக்கானவன் சொல்லி அவன் நம்மளை நோக்கி தலை தெறிக்க ஓட, அங்கே தானே கவுன்சிலிங் இவ்வளோ பிரச்சனை வருது. அப்படிங்கும்போது பெண்ணுக்கு சொத்தை வெயி, ஒரு வீடு பரம்பரை வீடுனா பெண்ணுக்கும் பரம்பரை வீடு, கொல்லி போடுறோமா பெண்ணையும் கொல்லி போட சொல்லு, எல்லாமே பெண்ணுக்கு பண்ணு
அதான் இப்போ நடக்குது நிறையா.
நடக்க ஆரம்பிச்சது. இப்போது அனுபவம், இப்போ நம்ம பேசுனதில் அனுபவம் வந்து ஒரு போர்ஷன் சொன்னோம்.
நடக்குது.
மேடம் சொன்ன பொருளாதாரத்தை ரெண்டாவதாக வச்சுக்குவோம், அல்லது பொருளாதாரம் முதல்ல வைங்க, அனுபவம் ஈக்குவலாக வைங்க, ரெண்டாவது ஏதோ அனுபவம் ப்ளஸ் பொருளாதாரம். இப்போ நம்ம பேசுனதில் ஒரு சின்ன தீர்வை நோக்கி போவோம். ஒரு பெரியவங்களாக இருக்கிறவங்கள்ட்ட அனுபவமும் பொருளாதாரமும் இருக்கும் பட்சத்தில் இந்த இப்போ நீங்கள் சொன்ன பிரச்சனைக்கான பர்சன்டேஜ் வந்து குறைய ஆரம்பிக்கும்.
குறையும். அதான் நான் கேட்டேன்.
இப்போ அனுபவமும் பொருளாதாரமும் வந்துருச்சு.
அதான் நல்லா இப்போ வயசானாலும் வருமானம் வந்துக்கிட்டே இருந்ததுன்னா அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை.
இப்போ அனுபவமும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க இப்போ இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு பையன் கூட இருக்கணும்னு காரணமாக சொன்னால் கூட, இப்போ அவங்க மேடம் சொன்னதுலேயே இன்னொரு பகுதி இருக்குது. கணவரோடு இருக்கும்போதும் நான் முக்கியமான பெண்ணாக இல்லை இந்த வீட்டில். இப்போ மகனுக்கு வரேன், இங்கேயும் நான் முக்கியமான ஆளாக இல்லாமல் மாறிடக்கூடாது. அந்த இடத்துல தான் அவங்க சொல்கிறாங்க. பொருளாதாரம் இருந்தால் அவங்க ஏன் கணவனையும் மகனையும் சாடுறாங்க? அப்போ அது ஓகே. இது ரெண்டாவது. இப்போ கொஞ்சம் மூணாவது போவோம். முதுமையை நோக்கி வரும்போது அனுபவம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குன்னா, மூணாவது குடும்பத்திலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து இத்தனை வருடம் இந்த சமுதாயம் நம்மளை வந்து இவ்வளோ உயரத்துக்கு கொண்டு வந்துச்சு, இப்போ இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்வோன்னு போகணும்.
குடும்பத்தை தாண்டி.
குடும்பத்தை கடந்து. இதுவே எத்தனை வருஷம்தான் இதுக்குள்ளேயே பிரச்சனையை ஓட்டிகிட்டு இருக்கிறது. இந்த சமுதாயம் தானே நம்மளை உருவாக்குச்சு. அப்போ எங்கிட்ட அனுபவம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, சமுதாயத்துக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? இந்த சிந்தனைகள் இருக்கிறவங்க எங்கே போகிறாங்க? எந்த ஓய்வு இல்லங்களுக்கு போய் நீங்கள் பார்த்தீங்க? 80 வயதுகளில் இன்னமும் இரத்த தானத்தை பற்றி பேசுகிற மனிதர்களை பார்க்குறேன். இன்னமும் கண் தானத்தை, அதாவது டாக்டரே இல்லைனாலும் இறந்ததுக்கு சொன்னால் லயன்ஸ் கிளப்லேருந்து
இல்லை, நீங்கள் சொல்கிறது ரைட்டு. இப்போ நீங்கள் சொல்கிறது தாண்டி சமூக பணியில் போங்க, பசங்க மருமகள் மகன் அவங்க பொழப்ப பார்க்கட்டும், அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம அப்படியே வெளில சமுதாய நைட்டு வந்து படுதுன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் நைட்டு வந்து படுத்துருங்க, ஆமாம்
பசங்க இன்னும் சொல்கிறது இருக்குல்ல, எல்லாமே செஞ்சு தரான் வசதி, வீட்டுக்குள்ளேயே இரு,
ம் ம் இல்லை, அப்படி சொன்னால் தான் ரொம்ப சந்தோஷமாச்சே. அப்போ வந்து அவங்க இல்லை அங்கே வந்து கவனிங்க, அங்கே வந்து சமுதாயம் தேவையில்லை, பொருளாதாரமும் தேவையில்லை.
நீ வெளில போகிறது போ. ஆ ம்
என்ன தேவை? அனுபவம் தேவை.
ம் ம் அமைதியாக இருக்க முடியுமா?
எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, கொஞ்சம் அமைதியாக இருப்போம்.
இல்லை, 30 வருஷமா
நீங்கள் ஒவ்வொரு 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 இருங்க, ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு, உண்டா இல்லையா?
சார் இப்பயே ரெடி ஆயிட்டீங்க போல இருக்கு ஃபியூச்சருக்கு.
உண்டு,
அப்போ இங்கே நீங்கள் வீட்டில் அமைதியாக இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு எதிர்வினை உங்களை நல்லா பார்த்துக்கும், தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க.
அமைதியாக இருக்கணும், மிச்சர் சாப்பிட்டுட்டு.
இல்லை, நீங்கள் அமைதிக்கு வேறு சிந்தனை நம்ம ஏதோ சொல்லிடுறோம்.
இது வேற மீனிங்ல இருக்கு.
அமைதி, நீங்கள் வாழ்க்கையில் போராடினீங்க, உங்கள் குடும்பத்தை கொண்டு வந்தீங்க, உங்கள் பையன் குடும்பம் நல்லா வந்திருக்கு, இப்போ அவர் உங்களை நல்லா பார்த்துக்கிறாரு. இன்னமுமே காலையில் எந்திரிச்சு, அதாவது 40 வருஷமாக பிரச்சனைகளையே சந்தித்து வாழ்ந்ததுனால 41வது வருஷம் பிரச்சனையே இல்லைம்மான்னு மகனும் மருமகளும் சொன்னாலும் அதெல்லாம் கிடையாது, ஏதாவது ஒரு பிரச்சனை வேணும் அப்படின்றது பெரிய விஷயமா அது.
அவங்க 40 வருஷமாக நீங்கள் சொல்கிறீங்கல்ல, 40 வருஷமாக அவர் பல இதை சந்திச்சிருப்பார், அவர் தீர்த்திருப்பார்.
ஆமாம், தீர்த்திருப்பார், அது கை தட்டியிருப்பாங்க,
இல்லை, அது ஒரு விஷயம்னா அவர் கவனத்துக்கு வந்து ஒரு இடம் வாங்கணுமா, ஒரு பொருள் வாங்கணுமா, ஒரு கார் வாங்கணுமா, ஒரு இடம் வாங்கணுமா, ஒரு நகை வாங்கணுமா அப்படிங்கிறப்ப ஒரு வார்த்தை அவங்கள்ட்ட சொன்னால் ஒரு மன திருப்தி அடைவாங்கல்ல.
ஆமாம் சரியாக இருக்கும், ஆமாம் தேவையில்லை, இன்னைக்கு தேவையில்லை சொன்னால் மன திருப்தி.
சொன்னால் மன திருப்தி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இல்லை இல்லை இல்லை, நீங்கள் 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 உங்கள் உங்கள் இருங்க, உங்கள் வார்த்தையிலே வரேன்.
கவனத்துக்கு வராமையே ஒன்று நடக்குதுங்கிறப்ப அங்கே ஒரு மருமகள்கிட்ட ஒரு வருத்தம் வருது.
இவங்க எல்லாம் சொல்லிட்டாங்களா மாமியார்ட்ட?
சொன்னால்
இவங்க எல்லாம் வந்து எல்லா விஷயத்தையும் அவங்க மாமியார்ட்ட சொல்லிட்டாங்களா?
அவங்க மாமியார்கிட்ட.
ஆ.
இல்லை, அது இருக்கட்டும், நீங்கள் சொன்னதுக்கே வரேன். சொன்னால் மன திருப்தின்னு நீங்கள் அது சொல்லும்போது எப்படி சொல்கிறீங்க, என்ன டோனில் சொல்கிறீங்க? சொன்னால் மன திருப்தி அப்படின்றீங்க. ஆனால் சொல்லலைன்னா அதை கட்டாயமாக்குறீங்க, சொல்லணும்ல அப்படின்றீங்க. உடனே நீங்கள் ஏதாவது ஒன்றுக்கு வாங்க, சொன்னால் மன திருப்தி, சொல்லலையே விட்டு போங்க. என் பிள்ளைய நான் தமிழ் மீடியத்தில் படிக்க, அவர் பிள்ளைய அவர் எந்த மீடியத்தில் படிக்க வைக்கணும்னு அவர் தான் முடிவு. இந்த பொறுப்பு எத்தனை பேருக்கு இருக்குது? 40 வருஷமாக நான் தான் இந்த குடும்பத்துக்கு ராஜான்னு ஒரு ஆட்டிடியூட் இருந்துச்சு இல்லை, ராணின்னு ஒரு ஆட்டிடியூட். முதல்ல அதுதான் பிரச்சனை. அதை இழக்கிறது தான் இப்போ இங்கே பிரச்சனையாக இருக்குது. முதுமைக்கான அனுபவமும் ப்ளஸ் பொருளாதாரம் முக்கியன்ற கவனம் இப்போ வந்திருக்கிறதா நான் உணர்றேன்.
உங்கள் பேரனுக்கு நீ இதெல்லாம் சாப்பிடாத, ஜங்கை சாப்பிடாத, நூடுல்ஸ் சாப்பிடாதேன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இவங்க இனிப்பை சுவை சாப்பிட்டுக்கிட்டே அவங்கள நூடுல்ஸ் சாப்பிடாதேன்னு சொல்ல என்ன ரேட் இருக்குது? எப்போ பாரு பிஸா பர்கர் இருந்தோம். எங்கள் காலத்தில் அப்படியா இருந்தோம்.
எங்கள் காலத்தில் உழைத்து சாப்பிட்ட மாதிரி நீங்கள் சாப்பிட்றதில்ல, அதனால் சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கு. நாங்கள் உழைச்சோம், கண்ணா பின்னான்னு சாப்பிட்டோம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.